வணக்கம். ஆதிசக்தியாம் அம்மையப்பனின் அம்பலச் செல்வனுக்கு துதிக்கை முதலுடன் துணை வரும் செவ்வேல் குமரனுக்கும் உதிக்கின்ற கதிரொலியாய் உள்ளிருந்து இயக்கும் ஜோதிகுருவாய் போதித்து அருள் செய்யும் புவனகாளீஸ்வரி திருத்தால் வணங்குகின்றேன். உலகெங்கும் இருக்கும் Bakthi Talks நேயர்களை வணங்கி வரவேற்பது உங்கள் அம்பலச்செல்வர் பழனிமுருகன். இப்போ நம்ம பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இதில் ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை அதனுடைய சிறப்பு. ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை என்பது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 18ஆம் நாள், ஆவணி மாதம் 2ஆம் நாள், சதுர்த்தசி திதியும் உத்திராட நட்சத்திரமும் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முதல் ஞாயிறு என்று சொல்வார்கள். முதல் ஞாயிறுனா கடை ஞாயிறு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் கடைசியாக வரும்பொழுது இந்த முதல் ஞாயிறு அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, சூரிய பகவான் கதிரவன் பகலவன் ஆதவன் தன்னுடைய மையப்புள்ளியில் எழுந்து அமர்ந்து தன்னுடைய இயக்கத்தை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாள். அப்போ தான் அவர் அந்த அந்த மையப்புள்ளியில் இருந்து அந்த திருப்பி அதிலிருந்து அந்த உயிர்களை உற்பத்தி சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தினம் இந்த ஆவணி மாதம் சதுர்த்த திதி உத்திராடம். ஏன்னா அந்த உத்திராட நட்சத்திரம் என்பது இதுக்கு வந்து சோடச கலை என்று சொல்வார்கள். இதுக்கு வந்து அபராஜித நட்சத்திரம் என்று சொல்வார்கள். அதாவது உத்திராட நட்சத்திரம் தான் அபராஜித நட்சத்திரம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அபிஜித் மூர்த்தம் என்று ஒரு மூர்த்தம் உண்டு. அபிஜித் மூர்த்தம் என்று கேட்டால் அபிஜித் நட்சத்திரம் என்று சொல்வார்கள். அதாவது யாருக்கும் எவருக்கும் கட்டுப்படாதது, யாரும் எவர், அதாவது அபிஜித் மூர்த்தத்தில் பிறகு எல்லாமே ஒரு பாக்கியவான்கள் யோகாரன் என்று சொல்வார்கள். அதனால் வந்து 27 நட்சத்திரத்துக்கு முடிஞ்சு அபிஜித் நட்சத்திரம் என்று ஒன்று உண்டு. அந்த அபிஜித் நட்சத்திரம் என்பது உத்திராட நட்சத்திரம் தான். அதாவது உத்திராடம் நட்சத்திரத்தை திருவோணம் போகிற இடையில இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் உத்திராடத்தினுடைய நட்சத்திரத்தினுடைய அமைப்பு தான் அபிஜித் மூர்த்தம், அபிஜித் நட்சத்திரம் என்று சொல்வார். அதனால் தினசரி பார்த்தீங்கன்னா அபிஜித் மூர்த்தம் என்று ஒரு முகூர்த்தம் ஒன்று உண்டு. ஏன்னா அந்த முகூர்த்தத்தில் எந்த சுபகாரியமும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு வந்து நான் ராகு காலம், யமகண்டம், அது இது ஜென்ம நட்சத்திரம், அஷ்டம சனி, சந்திராஷ்டமம், அந்த மாதிரி எதையுமே நம்ம பார்க்கின்ற அவசியமே கிடையாது. அபிஜித் முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி தரும். அந்த அபிஜித் முகூர்த்தம்தான் இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் ஞாயிறு.
மிகவும் மிகவும் கவனமாக நீங்கள் இருக்கணும். ஏன் கேட்டீங்கன்னா, இந்த நாளை விட்டீர்கள் என்றால் இன்றும் நீ ஒரு வருடம் காத்து கொண்டிருக்க வேண்டும். எனவே உங்களுக்கு வந்து எந்த ஒரு காரியம் இதுவரைக்கும் நடைபெறாத காரியம், இதுவரைக்கும் முற்றுப்பெறாத காரியம், இதுவரைக்கும் முடியாத காரியங்கள், எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அதுக்கு தடை தாமதம் வந்து கொண்டே இருக்கிறது என்றால் அதையெல்லாம் முடித்து வைத்திருக்கும், அதையெல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்குரிய காலம்தான் அந்த அபிஜித் முகூர்த்தம். ஒருத்தர் வரம் தேடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வரனே அமையலை, எதுவுமே செய்யலை அப்படின்னாக்கா அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் நீங்கள் அப்படி பிள்ளையார் சொல்லி போட்டு ஒரு வரன் ஆரம்பிங்க, உங்களுக்கு வரன் அமைந்துவிடும். கல்வி சரியாக வரவில்லை என்றால் அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் முதல்ல எடுத்து ஒரு புத்தகத்தை படிங்க, நூலை படிங்க, உங்களுக்கு வரும். வித்தை வரவில்லை என்றால் அபிஜித் முகூர்த்தத்தில் ஆரம்பிங்கள். செல்வம் வரவில்லை அபிஜித், நீங்கள் வந்து அபிஜித் முகூர்த்தத்தில் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். அதாவது ஞாயிற்றுக்கிழமை எப்படி ஓப்பன் பண்ண முடியும்? முடியாது. அப்போ என்ன கேட்டிங்கன்னா, அந்த அபிஜித் முகூர்த்தத்தை நீங்கள் எடுத்து வச்சுருங்க, அந்த ஃபார்மெல்லாம் ஃபுல்லப் பண்ணி வச்சுட்டு மறுநாள், அதாவது சோமவார பௌர்ணமி திங்கட்கிழமை, ஏன்னா அபிஜித் முகூர்த்தம் என்பது ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாக இருக்கும். அந்த அபிஜித் அருளாற்றல் அடுத்த நாள் உங்களுக்கு தொடரும். அப்போ அந்த மறுநாள் வரக்கூடிய பௌர்ணமி தினம், அது சோமவார பௌர்ணமி. ஏன்னா நான் ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவார். அதை கண்டினியூ பண்ணுறது, அதை வளர்ச்சி கொண்டு வர்றது அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமை கூடிய பௌர்ணமி, சரிங்களா? பூர்ணிமான்னு சொல்லக்கூடியது, முழுமை பெற்று வரக்கூடியது, முழு தன்மை கூடக்கூடியது, எல்லாத்தையும் வெற்றியை தரக்கூடியது, அதாவது நிறைவை தரக்கூடியது. அந்த மாதிரி ஒரு அபிஜித் முகூர்த்தம்தான் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் 2ஆம் நாள் ஆகஸ்ட் 18. அப்போ இந்த நாள் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், எப்படிலாம் செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் பொதுவாக எல்லாரும் எல்லாம் சொல்லல, இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கேட்டுக்கிட்டே அப்படின்னா, உத்திராட நட்சத்திரம் வர்றதுனால அன்றைய தினம் ஆதவனை அதிகாலை பொழுதில் எழுந்து உதய சூரியனை நீங்கள் வணங்க. அதாவது உதய சூரியன் என்று சொல்லுவாங்கன்னா உதயம், அதாவது அருணோதயம் என்று சொல்லக்கூடிய அந்த இளம் கதிர், அந்த நீங்கள் சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கடற்கரை ஓரமாக இருக்கிற அனைவருமே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடற்கரை ஓரம் போய் அதிகாலை பொழுதில் குளிச்சு இழிச்சு அந்த வரக்கூடிய அந்த அந்த அருணோதயத்தை போய் வணங்குங்க. நேரடியாக போய் பகவானை நினைத்து ஆதித்ய மந்திரங்களை சொல்லி, சூரியனை மந்திரங்களை, சூரியனை போற்றி, கதிரவனை போற்றி, வெய்யவனை போற்றி, தினகரனை போற்றி, பகலவனை போற்றி தமிழால் மந்திரங்களை நீங்கள் சொல்ல வேண்டாம், சொல்லலும் சாரி சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டும். மற்ற உங்களுக்கு என்னென்ன வழியெல்லாம் அந்த கதிரவனை வணங்கணும் என்று இருக்கிறதோ இவையெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் அதன் மூலமாக அந்த கதிரவனை வணங்கி, ஆதவனை வணங்கி, ஆதவன் போற்றி சொல்லி நீங்கள் அன்று கோதுமையில் தானியத்தில் அவருக்கு ஏதாவது நைவேத்தியம் படையல் செய்து வணங்கி வழிபாடு செய்தால் உங்களுக்கு வெற்றிகள் அனைத்தும் கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். அப்போ இந்த அபிஜித் முகூர்த்தத்தை வந்து நாம் தவற விடலாமா? அந்த அபிஜித் முகூர்த்தத்தை எப்படி நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்? உங்களுக்கு வந்து செல்வம் வேணும் அப்படின்னா அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் நீங்கள் பணத்தை நீங்கள் வாங்கி வச்சு பாருங்களேன், உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். எதுனாலும் சரி, கடன் தீராத கடனாக இருந்தாலும் அபிஜித் முகூர்த்தத்தில் ஒருத்தர் கடன், அவருக்கு பல கோடி கடனாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு தொகையை நீங்கள் எடுத்துச்சுன்னா அவருடைய கடன் அடைந்துவிடும். எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றியை தரக்கூடிய ஒரு நாள், ஒரு நேரம், ஒரு அமைவு ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் ஞாயிறு அது அபிஜித் முகூர்த்தம். அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய அனைத்து காரியமும் மிக மிக வெற்றியை தரும். அப்போது இந்த ஞாயிற்றுக்கிழமையில வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த முதல் ஞாயிறை வணங்குறது வந்து பார்த்திங்கன்னா, ஞாயிறுன்னு சொல்லி சென்னையில் ஒரு ஊர் இருக்குது, ஒரு கோயில் இருக்குது, அது சூரியனுடைய ஆலயம். இதுதான் ஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஞாயிறு ஆலயங்களில் போய் வணங்கலாம். அதுபோக சூரியனுடைய ஆலயங்கள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நீங்கள் வணங்கலாம். பஞ்ச பாஸ்கர சேத்திரம் என்று நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பஞ்ச பாஸ்கர சேத்திரம், 5 சூரியனுடைய கதிர்கள், அதாவது சூரியன் வந்து வந்து வணங்கிய சேத்திரம் தான் 5 பாஸ்கர சேத்திரம். பாஸ்கரன் என்றால் சூரியன். அப்போ இந்த 5 ஆலயங்களும் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த 5 ஆலயங்களில் ஆவணி மாதம் சென்று வழிபாடு செய்தால் நிச்சயமாக முழு பலனை பெறலாம். சில பேர் என்ன 5 ஞாயிறு, 4 ஞாயிறு, 5 ஞாயிறு, 1 5 ஞாயிறு 5 அந்த பாஸ்கர சேத்திரத்திலும் சென்று வணங்கினாலும் முழு பலனை நீங்கள் பெறலாம். அவரவர் இருக்கிற இடத்துல கொண்டு ஆதவனை வணங்கலாம். இல்லை என்றால் 5 பாஸ்கர சேத்திரம் போய் வணங்கலாம். அப்போ இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் குறிப்பாக முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்னு முதல் நாளே டிசைட் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய காரிய சித்தி ஆவதற்கு மறுநாள், அதாவது சனிக்கிழமை நீங்கள் தயாராக வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆதவனை பார்த்து வணங்கும் பொழுது உங்கள் கோரிக்கை என்னவோ, உங்களுடைய கோரிக்கை வேண்டுதல்கள் எதுவோ, இவை எல்லாம் தேவை, இவை எல்லாற்றையும் அந்த ஆதவன் முன் நின்று மனதார உருகி மனமாற வேண்டி அவரை வழிபாடு செய்து வணங்குங்கள். அந்த ஆதவனின் கதிரொலியை எடுத்து உங்கள் இல்லத்தில் விளக்கேற்றுங்கள். இது எப்படி விளக்கேற்றுறது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எப்படி விளக்கேற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய தீபம்னு இதுக்கு பேர். எப்படி சூரிய தீபம் எடுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு லென்ஸ் எடுத்துக்கோங்க. லென்ஸ் எடுத்துகிட்டு ஒரு பேப்பர் இது வச்சுக்கோங்க. இல்லை ஒரு தீபம், ஒரு சுடர், ஒரு வில்லக விளக்கு ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கற்பூரம் வச்சுக்கோங்க. அந்த கண்ணு அந்த அந்த லென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு சூரிய கதிரை குவிச்சிங்கன்னா நெருப்பு வரும் தானே. அந்த நெருப்பில் அப்படியே அந்த விளக்கை ஏற்றுங்க. அந்த சூரிய கதிர் மூலமாக அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இதுதான் சூரிய தீபம் பேர். இது அபிஜித் முகூர்த்தத்தினுடைய தீபம்னு பேர், அணையாத தீபம் பேர். செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஆதவனின் ஒளி என்று பெயர். இந்த ஆதவனினுடைய ஒளியை நீங்கள் இல்லத்தில் ஏற்ற போகிறீங்க. அதுக்கு தான் இந்த தீபம். அந்த லென்ஸ் மூலமாக அந்த ஒளிக்கதிரை குவிச்சு அந்த தீபத்தை ஒரு தீக்குச்சி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேவைப்பட்டால். வச்சு அந்த அகலை ஏற்றி அதன் மூலமாக வீட்டுக்குள்ளே வந்து உள்ளே வந்து உங்களுடைய காமாட்சி விளக்கு, வீட்டில் அனைத்து தீபங்களையும் நீங்கள் ஏற்றலாம். அன்றைக்கி பொழுதுல ஏற்றுனீங்கன்னா அந்த சூரிய பகவானுடைய பகலில் இருக்கக்கூடிய ஒளி உங்கள் இல்லத்தில் இரவில் தீபமாக ஜொலிக்கும், ஜோதியாக ஜொலிக்கும், அப்படி பிரகாசிக்கும். பகலில் வந்து வெளியே பார்த்துருங்க, இரவு பொழுதில் அதே ஒளி தான் உங்கள் வீட்டில் இல்லக ஜோதியாக, இல்லற விளக்காக, உங்கள் வீட்டில் வந்து அப்படியே சுபிட்சத்தை தரக்கூடிய மங்கள தீபமாக அன்று இருக்கும். மறுநாள் அது பௌர்ணமி திதியாக மாறுது. மறுநாள் பௌர்ணமி திதியாக வரும் பொழுது இந்த விளக்கினுடைய தொடர்ச்சி மறுநாள் வரும். எனவே உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சியும் மங்களமும் என்றும் நிறைந்து இருக்கும். செல்வங்கள் குவிந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். இந்த வழிபாடினை செய்து வணங்கி வாழ்வில் சிறப்படையுங்கள், வாழ்வில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.